Hello friends, welcome back to Pranesh Real Estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு மாந்தோப்பானது நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த மாந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர ஆல் வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் நம்ம மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோக்குள்ள பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த மாந்தோப்பானது. இந்த மாந்தோப்போட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கருங்க. இந்த மாந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டிக்கு நியர்பையாக இந்த மாந்தோப்பானது நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்லா ஈல்டு தரக்கூடிய, நல்ல வருமான வருமானம் இப்போதைக்கு கரண்ட்டில் வந்து வருமானம் தரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்து மாங்காயானது நம்மளுக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்குங்க. இதில் இருக்கக்கூடிய மேங்கோ வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கல்லாமக்காய் கொஞ்சம், அப்புறம் காசால் லட்டு, செந்தூரா, மல்கோவா இந்த மாதிரி தான் வச்சுருக்காங்க. இதுபோக ஒரு பத்து பங்கனப்பள்ளின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாம்பழம் மரமே இது நம்மளுக்கு இதில் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வியூஸ் பாயிண்டோட நம்மளுக்கு ஊரை ஒட்டி நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா பாதை பார்த்திங்கன்னா மண் பாதை தான். மண் பாதை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினஞ்சு அடி மண் பாதை நம்மளுக்கு கிடைக்குது. இந்த இடத்துடைய டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல கிளியரன்ஸாக இருக்குங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் லீகல் பார்த்து வச்சுருக்கு. டாக்குமெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. மேக்ஸிமம் இப்போ நம்ம நிறைய சொத்து நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். நம்ம சேனலில் போட்ட வீடியோவில் ஒரு சில வீடியோ ஒரு சில லேண்ட் மட்டும் தான் இருக்குது இப்போதைக்கு சேல்ஸ் ஆகாமல். மற்ற எல்லாமே சேல்ஸ் ஆகி ரீசேல்ஸுக்குமே வந்துருச்சு. அது அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். ஆனால் சில பையர்ஸ் கேட்குறீங்க, என்னங்க மொதல் ஒரு மாதிரி விலை போட்டிங்க, இப்போ வேறு விலை போடுறீங்க இந்த மாதிரி கேட்குறீங்க. அது பூராமே சேல்ஸ் ஆகி திரும்பி அவங்களே ரீசேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால தான் திரும்பி நான் விலை வந்து அதே வீடியோவுக்கு நெக்ஸ்ட் வந்து விலை வந்து நான் கூட போடுறேன். வாங்கினவங்க ஒரு லாபம் இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. பஸ் ரோட்லேருந்து வெறும் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைச்சு அமைஞ்சிருக்கு நம்மளுக்கு. இந்த இடத்துக்கு வந்து போரோ கிணறோ சர்வீஸோ எதுவுமே கிடையாதுங்க. எம்டி லேண்டு தான். எம்டி லேண்டுனா தண்ணி போரு சர்வீஸ் மட்டும் கிடையாது. மற்றபடி ரெண்டு ஏக்கரில் மாமரம் இருக்குது. நல்ல நல்ல ஈல்டோடு இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். மண் இதோட மண் பார்த்தீங்கன்னா சுத்தமான செம்மண் பூமிங்க. செம்மண் பூமிக்கு இந்த செம்மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா மரம் நல்லா வரும். எந்த அளவுக்கு காய் இருக்குன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால தான் ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு மரத்தையும் உங்களுக்கு நான் காட்டுறதேவும்.
நீங்கள் வாங்கி ஃபுல் ஃபென்சிங் எதுவும் கிடையாது, நீங்கள் வாங்கி ஃபென்சிங் போட்டுக்கலாம். நீங்கள் இது வாங்கி ரீசேல்ஸ் பண்ண சொன்னால் கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போடலாம். நீங்கள் நம்ம ஒரு சொத்தை கொண்டு போய் ஒரு ஒரு அமௌண்ட்டு போடுறோம்னா அதுக்கு வந்து ஏதாவது ஒரு வருமானம் வர மாதிரி இருக்கணும், சரிங்களா? அதனால தான் நான் இந்த இந்த மாதிரி மாந்தோப்பு உங்களுக்கு எடுத்து கொடுக்குறது. இந்த இடத்துக்கு வந்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு தாங்க, விலை வந்து நெகோசியபிள் கிடையாது. இந்த பதினேழு லட்சம் சொல்லி குறைக்கிறது அதெல்லாம் கிடையாது. பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு ஏக்கர் கேட்குறாங்க. விலை ஃபிக்ஸ்டு, விலை வந்து கொஞ்சம் கூட குறைக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ பற்றின கூடுதல் ஏதாவது தகவல் வேணும்னா நம்ம சேனலில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.